Hi friends, super duper L B சேனலில் இன்றைக்கி மீன் திருக்கை மீன் குழம்பு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையானது என்னென்ன பார்த்துலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு. தாளிக்கிறதுக்கு வரமிளகா ரெண்டு, மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். தக்காளி வந்து நான் கட் பண்ணலங்க, நசுக்கிட போகிறேன். நசுக்கி பிழிஞ்சு எடுத்து அதில் வ வர இதை தனியாக வச்சு அது தாளிக்கிறதுல போட்டுக்கிறேங்க. புளி வந்து இந்த பெரிய ஒரு சுமாராக ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. அந்த புளியை கரைச்சி வச்சுருக்குறேங்க. மீன் பார்க்கலாங்க. திருக்கை மீன் வச்சுருக்குறேங்க. அப்புறம் கொஞ்சம் மீன் எடுத்துருக்குறேங்க. முடிஞ்சால் கிரேவி பண்ணுறது வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து அதுவும் அப்லோட் பண்ணுறேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க. எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. சூடு ஏறினோடனே கடுகு வெந்தயம் போட்டுடலாங்க. எண்ணெய் சூடு ஏறிச்சிங்க. இப்போ தாளிக்கிறது போட்டுடலாம். இது பொரியட்டுங்க. அப்படியே கறிவேப்பிலை பூண்டு போட்டுடலாங்க. கறிவேப்பிலை பூண்டு போட்டுடலாம். கொஞ்சம் பொரியட்டுங்க. கறிவேப்பிலை போட்டுடலாங்க. அப்படியே பூண்டும் போட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுடலாம். பொன் பொன்னிறமாக ஆகட்டுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக ஆகட்டுங்க. கொஞ்ச நேரம் விட்டுடலாம். அதுக்குள்ளே தக்காளி வந்து கொஞ்சம் நான் சுடு தண்ணியில் போட்டேங்க. இப்போ நல்லா நல்லா நசுக்கிட்டு அந்த ஜூஸ் எடுத்து அதில் போட்டுட்டு அந்த திப்பியை நம்ம வந்து வதக்கிறதுலேயே போட்டுடுவோங்க. தக்காளி ஜூஸ் வந்து புளியோடு கலந்துடலாங்க. இப்போ இந்த தி இது வந்து இந்த திப்பி வந்து நான் வெங்காயத்தில் போட்டுறேங்க. இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வதக்கட்டுங்க. வதக்கிட்ட அப்புறம் நம்ம காட்டலாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு. வதங்கிடு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு புளி கரைச்சல் ஊற்றிடுவோங்க. பாருங்கள், பெரட்டியாச்சு. சும்மா லைட்டாக பெரட்டினா போதும். இப்போ புளி கரைச்சல் ஊற்றிடுவோம். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொதிக்க விட்டுலாங்க. அதுக்கப்புறமா மீன் போட்டுலாங்க. இந்த திருக்கை மீன் எத்தனை பேருக்கு பிடிக்குமான்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்க்கலன்னா இனிமேட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மீன் குழம்பு நல்லா கொ குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்து மீன் ஆட் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஒரு மீனை நம்ம நல்லா ஆட் பண்ணிவிடுவோம். இந்த மீன் வந்து நல்லா மருத்துவ குணமும் இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். போட்டாச்சுங்க, எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு கர கலரி விட்டுட்டு ஒரு சைடாப்பில் மூடி போட்டு வச்சுருவோங்க. கொதிக்கிட்டும் நல்லா பாருங்கள். சைடாப்பில் மூடி போட்டு வச்சுருவாங்க. அப்படியே அது நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ வந்து அந்த மீன் கிரேவி பண்ணலாங்க. அதுக்கு தேவையானது பார்த்துருங்க. திருக்கை மீன் பீஸாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடேறிச்சுங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேங்க எண்ணெய். இப்போ தாளிக்கிறதுக்கு சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் கொஞ்சமாக, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சோண்டு கடுகு. இது தாளிச்சிடலாங்க. தாளி போட்டுடலாம். தாளி போட்டுடலாம். ஒன்று ஒன்றா அப்படியே ஆட் பண்ணிப்போங்க. பொரியட்டுங்க நல்லா. கொஞ்சம் பொரிஞ்ச அப்புறம் வெங்காயம் போட்டுருவாங்க. வெள்ளம் வெடிக்கலைங்க, போட்டுடலாம் வெங்காயத்தை. போட்டுட்டாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடுங்க வீடியோ எடுக்கும்போது, எண்ணெய் மேலே தெரிச்சிட போது. இப்போ எனக்கு தெரிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி இப்போ நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுப்போங்க. ஒன்று ஒன்று அப்படியே ஆட் பண்ணிவிடுவாங்க. நான் மொத்தமாக அப்புறம் அப்படியே வச்சுருவோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுப்போங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது கொஞ்சம் பச்சை வாசனை போட்டுங்க. இது வந்து தக்காளி ஆட் பண்ணிப்போங்க. தக்காளி அப்படியே கறிவேப்பிலை. இது நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. மசிஞ்சு வந்தது அப்புறம் மீன் கொ மீன் போடுவாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாங்க. அப்புறம் உப்பு ருசி பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க நீங்கள் செய்யும்போது. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எங்கள் ஊர் ம கரம் குழம்பு பொடின்ட்டு நான் போட்டிருக்குறேங்க. சாரி, எங்கள் ஊர் மசாலாங்க இது. இது போட்டு இப்போ வந்து மீன் போட்டுடலாங்க.
மீன் போட்டுடுவாங்க. இந்த தண்ணி வந்து அதில் படாமல் மேலோட்ட மீன் ஒண்டி எடுத்து போட்டுடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு நீச்சு வாடை கொஞ்சம் அதிகமாக வரும். இதில் வராது. இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பர்ச்சேஸ் கொஞ்சம் நல்லா அப்படியே பெரட்டி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிடலாங்க. இந்த எங்கள் ஊர் மசாலான்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, அதோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேங்க உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சம் ஊற்றினா போதுங்க. ஊற்றி மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு முடியாச்சுங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போங்க. பாருங்க, நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மேலாப்பில் எண்ணெய் கக்குன மாதிரி வந்துடுச்சு. இப்போ இப்போ இந்த மீன் குழம்பு இறக்கிடுவோங்க. ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆகிடுச்சு. இப்போ இறக்க போகிறேன். கொஞ்சோண்டு பெப்பரை போட்டு இறக்கிடலாம். பெப்பரை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிடலாம். கொஞ்சோண்டு மேலாப்பில் கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிடுச்சு. திருக்கை மீன் கிரேவியும் ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும்னா கொஞ்சம் தண்ணி தலை தலைன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா ட்ரையாக கூட ஃப்ரை பண்ணிடலாங்க. சரி, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போங்க.